Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number
இருக்கிறது. விவரங்கள் என்ன?
பத்மநாபன், வடகிழக்கு பருவமழை துவங்கினால தொடர்ந்து தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரெட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதியில கடந்த ஒரு மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே விட்டு விட்டு பெய்து வந்த கனமழையின் காரணமாக ஒரு வாரமாக நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த நிலையில தற்போது மீண்டும் பாறை திட்டுகளாக காட்சியளிக்கிறதை பார்க்க முடியும். நீர் மழையின் தாக்கம் சற்று குறைந்துள்ளது. இதனால் வந்து நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு வினாடிக்கு இருபத்தி நாலாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு இருபதாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் மூன்று நாட்களுக்கு பிறகு பரிசல் இயக்க மட்டும் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் குளிக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து தடை விதித்து உள்ளது. மேலும் பாத்தீங்கன்னா தமிழக எல்லையான அஞ்செட்டி, கேரெட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதனால எப்ப நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்தனால மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து தடை, குளிக்கிறதுக்கு தடை மட்டும் நீடித்து வருகிறது. அதே போல தொடர்ந்து தமிழக எல்லை பகுதியில பெய்து வரும் கனமழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இங்கு தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தொடர்ந்து தற்போது ஒகேனக்கல் பகுதியில மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது தற்போது பார்க்க முடியும். ஒகேனக்கல் பகுதியில சின்னி ஃபால்ஸ், மெயின் அருவி, தொங்கு பாலம் பகுதி எல்லாமே பிரம்மாண்டமாக செல்லும் காட்சிகளை தற்போது பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழக பகுதியில மழையின் தாக்கம் அதிகரித்தால் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.